நமஸ்காரம் மாமா.
என்னப்பா இப்ப நீ ஆரம்பிச்சுட்டியா? அவ ரெண்டு பேரும் சொன்னா இப்ப நீ கேள்வி கேக்குற.
ஆமா,
கேளு.
ஓ அவெல்லாம் பெரிய டவுட்லாம் கேட்டா எனக்கு ஏதோ ஒரு சின்ன சந்தேகம் மாமா.
என்ன கேளு.
அஹ் இப்ப பெரியவாளுக்கு இப்ப இந்த மாதிரி புருஷாள்கள்லாம் வேதம் சொல்றதுன்னு ஒரு பழக்கம் இருக்கும் மாமா. அவ அதுல இது பண்ணின்றலாம், ஈடுபட்டுன்றலாம். ஸ்திரீகள்லாம் ஸ்லோகம் சொல்றது அஹ், அப்படிங்கிற அனுஷ்டானம் அவளுக்கு ஏதாவது இருக்கும், அதுல இது பண்ணலாம். இப்ப குழந்தைகள், குறிப்பா பொன் குழந்தைகள் எப்படி மாமா இந்த அனுஷ்டானத்துல அவ இருக்க முடியும், அவளுக்கு என்னென்னலாம் பழக்கம் எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன சந்தேகம் மாமா.
இதுல சின்ன குழந்தைகளுங்கும் போது அவளுக்கு அனுஷ்டானங்கிற மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் தேவையில்லைப்பா, தேவையில்லை.
ஓகே.
இப்போ நம்ம ஆத்துல வந்து பொன் குழந்தைகள் சின்ன குழந்தைகள் இருக்கான்னா அவளுக்கு நம்ம வந்து எல்லாம் சொல்லி கொடுத்துதான் அவ கத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுப்போம். நம்மளை பார்த்து பார்த்து அந்த குழந்தைகள் நிறைய விஷயம் கத்துக்கும். உதாரணத்துக்கு இப்போ அம்மா வந்து காத்தால இருந்து வாச தெளிச்சு கோலம் போட்டு அந்த மாதிரி காரியத்தில் ஈடுபட்டா அந்த குழந்தை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஓஹோ, நம்மளும் பெரியவாளானா டெய்லி காத்தால வாச தெளிக்கணும், ஜலம் வாச தெளிக்கணும் போல இருக்கு, கோலம் போடணும்னு கத்துக்கும். அது மாதிரி கூர்ந்து கூர்ந்து காரியம். ஒரு விதத்துல பார்த்தா நம்ம கூட நம்ம அப்பா அம்மா சொல்லி சொல்லி நம்ம எல்லாம் கத்துக்கல, அப்பா அம்மாவை பார்த்து பார்த்து தான் கத்துட்டோம். இது பொன் குழந்தைகளுக்கே உண்டான ஒரு சாமர்த்தியம், அவளுக்கே உண்டான ஒரு திறமை என்னன்னா, கடவுள் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட் என்னன்னா, இந்த பார்த்து பார்த்து கத்துக்கிறதுக்குள்ள பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப திறமை அதிகம். இது இப்படியும் சொல்லலாம். இப்போ அம்மா மூக்குத்தி குத்தின்ட்டு தான் வச்சுக்கோயேன், பொன் குழந்தைகளுக்கு வந்து நம்ம மூணு வயசுல மூக்குத்தி குத்திடலாம். அம்மாவே குத்திக்கலைன்னா நீ வந்து மூணு வயசுல வந்து குழந்தைய வந்து மூக்குத்தி குத்திக்கணும், அதை குத்திக்குமா? சந்தேகம்தான். அதே மாதிரிதான் ஒரு வயசு ஆனப்புறம் இந்த காலத்து குழந்தையில வந்து நெத்திக்கு இட்டுக்கோன்னு சொல்றதே நமக்கு இப்போ சிரமமா இருக்கிற ஒரு காலகட்டத்துல இருக்கும். அவங்களையே கையில வளையல் வந்து குழந்தைகள் போட்டுக்க விரும்பாது. ஒரு வளையல் கூட உன்னால குழந்தை கையில ஏத்த முடியாது இன்னைக்கு, இல்லையா? நெத்திக்கிட்டுக்கிறதே அது ஒரு பெரிய பாரமா நினைக்கிற காரணம் என்னன்னா, வெளி உலக தாக்கம் அப்படி இருக்கு. ஆனா நம்ம ஆத்துல வந்து நம்ம பெரியவா சரியா இருந்துட்டோம்னா சின்ன பொன் குழந்தைகள் வந்து நல்லா வளரும். அவளுக்கு வந்து பெரிய அனுஷ்டானம் அதெல்லாம் தேவையில்லை. ரொம்ப போனா ஒண்ணு பண்ணலாம், மூணு நாலு வயசு ஆயிடுத்து பொன் குழந்தைகளுக்குன்னா காலத்துல மூக்குத்தி குத்தலாம், சின்ன சின்ன ஸ்லோகங்கள் வந்து கத்து தரலாம், காத்தாலேயும் சாயந்தரமும் சுவாமிகிட்ட விளக்கேத்தி சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் என்ன, தலையை விரிச்சு போட்டுக்கூடாது அப்படிங்கிற ஒரு பழக்கத்தையும் குழந்தைகளுக்கு கொண்டு வரலாம். எல்லாத்தையோட இன்னொன்னு பண்ணணும். வெளிவாசலுக்கு எங்கேயாவது போனோம்னா, கல்யாணம் கார்த்திகை எங்கேயாவது நம்ம போனோம்னா, குழந்தைக்கு வந்து கோச்சிங் கிளாஸ் இருக்கு, நிறைய ஹோம்ஒர்க் இருக்கு அப்படின்னு குழந்தைகளை ஆத்துலயே விட்டுட்டு போகாம அவளை கூட ஃபங்க்ஷன்ஸுக்கு அழைச்சின்னு போகணும். நாலு உறவினர்களை அவளை பார்க்க சொல்லணும், நாலு பேரோட பழக சொல்லணும், ஃபங்க்ஷன்ஸை அவ பார்க்கணும். அதே மாதிரி இன்னொரு உதாரணமும் சொல்றேனே, அது ஆண் குழந்தையா இருந்தானே பொன் குழந்தையா என்ன, ஆத்துல வந்து ஏதாவது நம்ம வந்து பூஜை புனஸ்காரங்கள் ஹோமங்கள் வேத பாராயணம் வந்தா அவளுக்கு வந்து கிளாஸ் இருக்கு அது இருக்குன்னு சொல்லிட்டு அவ ரூம்ல போட்டு அடைக்காம அவளை அந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்க சொல்லணும், ஃபங்க்ஷனை பார்க்க சொல்லணும். அப்போதான் அவளுக்கு என்ன தெரியும், ஓஹோ மடி ஆச்சாரம் இதெல்லாம் ஒண்ணு இருக்குன்னு தெரியும். நான் இப்ப மடியா இருக்கேன் மேல படாதேன்னு நம்ம சொன்னோம்னா குழந்தைகளுக்கு என்ன தெரியும், ஓஹோ மடின்னா நம்ம வந்து விழுப்பா இருந்தா மேல படக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களும் அவனுக்கு தெரிய வரும். மொத்தத்துல குழந்தைகளை வந்து நம்மளோட இல்லங்கள் நடக்கக்கூடிய விசேஷங்களுக்கும் பூஜை புனஸ்காரங்களுக்கும் அல்லது வெளியில எங்கேயாவது நடந்தாலும் அங்கேயே நம்ம வந்து அழிச்சுட்டு போய் அவளை ஈடுபடுத்த ஆரம்பிச்சாலே அவளுக்கு நம்ம கலாச்சார பண்பு பதிவுகள் எல்லாம் நன்னா வர வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு நம்ம பெற்றோர்களுக்கு வந்து அதை வந்து கொடுக்க தவறோமோ அப்படின்னு தோன்றது. ஏன், சற்று முன்பு ஒரு நண்பர் எனக்கு ஒரு விஷயம்